உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, முதல்ல ஒரு திருக்குறளோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சினம் என்னும் சேர்த்தாரை கொல்லி, சினம் என்னும் சேர்த்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் வந்து இருக்குது. இந்த இடத்துல சினம் என்னும் அப்படின்ற மாதிரி தொடங்குது இல்லையா, இந்த இடத்துல வஞ்சனை என்னும் அப்படின்ற மாதிரி ஒரு பேரை நம்ம மாத்திக்கலாம். வஞ்சனை என்னும் அப்படின்ற மாதிரி பேரை மாத்தி வச்சுட்டு இந்த திருக்குறளை நம்ம படிச்சோம் அப்படின்னா, இந்த திருக்குறள் என்பது முழுக்க முழுக்க யாருக்கு பொருந்தும்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு தான் இந்த திருக்குறள் முழுக்க முழுக்க பொருந்தும். அப்பேற்பட்ட ஒரு வஞ்சகமான ஒரு விடயத்தை பண்ணியிருக்காரு பாமகவுடைய பாலு அவர்கள். சோ இந்த திருக்குறளுக்கு அர்த்தம் என்ன, பாமகவுடைய பாலு அவர்கள் என்ன விதமான ஒரு வஞ்சனையை செஞ்சிருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜெயங்கொண்டம் பகுதியை சார்ந்த சின்ராசு என்று சொல்லப்படுகின்ற ஒரு தோழர் வந்து கால் பண்றாரு. அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர். அவர் கால் பண்ணி, தோழர் இந்த மாதிரி ஜெயங்கொண்டம் பகுதியில ஒரு இஷ்யூ வந்து போகிறது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமாக நடந்து கொள்வார் என்று நினைக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு அறியப்பட்ட முகமாக இருந்து கொண்டிருக்கின்ற பாலு அவர்கள் இப்படிலாம் செய்வாரா அப்படின்ற மாதிரி நாங்க துளி அளவு கூட எதிர்பார்க்கவில்லை தோழர் அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகளை வந்து சொன்னார். ஸோ நாங்க காவல் நிலையத்தை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அதற்கான எஃப்ஐஆர் காப்பியை நாங்கள் அனுப்புறோம். வாய்ப்பு இருந்தா நீங்களும் உங்களுடைய யூடியூப் சேனல்ல இந்த பிரச்சனையை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுங்க தோழர் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட ஒரு சில தரவுகள் சொன்னாரு. வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்புனாரு, எஃப்ஐஆர் காப்பியும் கூட அனுப்பியிருக்கிறார். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணிடுவோம். அதாவது வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் பதிவு பண்ண தெரியுமா? அதாவது சினம் என்னும் சேர்த்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும் அப்படின்ற மாதிரி ஒரு திருக்குறள் சொன்னேன் தெரியுமா? இந்த திருக்குறளுடைய அர்த்தம் என்னவென்றால், அதாவது கடுமையாக சினம் சினம் கொண்ட மனிதன், அதாவது கோபம் கொண்ட மனிதன், அவன் வந்து அவனையும் அழிச்சுக்கிடுவான். அதே வேளையில தன்னை சுற்றி இருக்கின்ற நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த இனத்தையும் அழித்து விடுவான். இதுதான் சினம் என்னும் சேர்த்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும். இந்த இடத்துல சினம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை எடுத்து போட்டு வஞ்சகம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை போட்டுட்டு அந்த திருக்குறளை நம்ம புதியதாக உருவாக்குகின்ற அந்த திருக்குறளை நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்களுக்கு வந்து பொருத்தமா வந்து நம்ம வைக்கலாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் ஒரு வஞ்சகம் நிறைந்த ஒரு மனிதர். இதற்கு ஆகச் சேர்ந்த உதாரணம் என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, ஸோ அவரையே கழட்டி விட்டு தற்பொழுது அவர் யார் கூட இருக்கிறார்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட இருக்கிறார். ஸோ அதனால சொல்றேன், இந்த திருக்குறளை நம்ம சினம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை எடுத்து போட்டு வஞ்சகம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை நம்ம சேர்த்தோம் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் இந்த வஞ்சகத்தின் மூலமாக தன்னையும் அழித்துக் கொள்வார். எதிர்காலத்துல தன்னை சுற்றி இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்களையும் அழித்து விடுவார். இது நிதர்சனமான ஃபேக்ட். இந்த ஜெயங்கொண்டம் பகுதியை சார்ந்த தோழர் நமக்கு ஒரு சில தரவுகள் சொன்னாருன்னு சொன்னேன் தெரியுமா? அந்த தரவுகளை கேட்கின்ற பொழுது இதுதான் நமக்கு தோணுது. அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க, என்ன மேட்ரு நடந்துன்னு சொல்றேன். அதாவது ஜனவரி நான்காம் தேதி ஜனவரி நான்காம் தேதி ஆஹ் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் அவர்கள் ஒரு கூட்டம் வந்து போட போறாங்களாமா. ஸோ அந்த கூட்டத்தை வந்து பொதுக்கூட்டத்தை நம்ம எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ற காரணத்துக்காக ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஜெயங்கொண்டம் பகுதியில் என்ன பண்றாங்க, ஒரு உள் அரங்க கூட்டம் வந்து போடுறாங்க. ஒரு உள் அரங்க கூட்டம் போடுறாங்க. அரங்க கூட்டம் நடைபெற்று முடியுது நடைபெற்று முடிகின்றது. அதற்கு பின்பாக அந்த கூட்டத்துல கலந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்கள் என்ன பண்றாங்க, வெளியில வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதன் வழியாக பிரசாத் மகேந்திரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இரண்டு நபர்கள் என்ன பண்றாங்க, டூ வீலர்ல வராங்க. டூ வீலர்ல வந்து ஒரு சாலையோரத்துல வாகனத்தை நிப்பாட்டிட்டு, தன்னுடைய இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டிட்டு, அதுல மகேந்திரன் என்று சொல்லப்படுகின்ற நபர் வந்து போர்வெல் சாமான் வாங்குறதுக்காக ஒரு கடையை நோக்கி போறாரு. கடையில போய் ஜாமான் வாங்கியிருக்காரு. அப்ப பிரசாத் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் என்ன பண்றாரு, பைக்கு பக்கத்தில் நிற்கிறாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவருடைய அந்த வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என்னன்னா அப்படியே கிளம்ப ஆரம்பிக்குது. கிளம்ப ஆரம்பிக்கின்ற பொழுது ஆஹ் ஒரு டிராபிக் ஜாம் மாதிரி அந்த இடத்துல ஆகுது. அப்ப அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா, இறங்கி வந்து இவர் இருக்கார் இல்லையா, பிரசாத் என்று சொல்லப்படும் நபர்கிட்ட வந்து, ஏப்பா கொஞ்சம் ஓரம் நிக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. ஒரு வாக்குவாதம் வந்து ஏற்படுகின்றது. அப்ப என்ன பண்றாருன்னா பிரசாத் என்ன சொல்றாருன்னா, நான் ஓரமா தானே நிக்கிறேன், நீங்க வந்து நீங்க தான் ஒரு கூட்டமா இருக்கிறீங்க, நீங்க இந்த கூட்டத்தை கலைச்சு கலைஞ்சு போயிட்டீங்கனாலே இந்த இடம் கொஞ்சம் கிளியர் ஆயிருமே அப்படின்ற மாதிரி இவர் வந்து ஒரு பதில் சொன்னாரு. சோ இந்த மாதிரி பதில் சொல்ற உடனேயே பிரசாத் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்றது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துல இருக்க ஒருத்தருக்கு வந்து நல்லா தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரே ஊருக்காரங்க. யாரு, பிரசாத்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த தொண்டர்கள் இருக்கிற ஒரு நிர்வாகி, இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க. அப்ப பிரசாத் வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் என்று தெரிந்த உடனேயே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்ன நீலாம் அப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, கை கலப்புல வந்து ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. பிரசாத் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ பிரசாத் அடிச்ச உடனே மகேந்திரன் போர்வெல் ஜாமா வாங்கி கொண்டிருந்த மகேந்திரன் என்ன பண்றாருன்னா, என்னங்க இப்படி அடிக்கிறீங்கன்னு சொல்லி அவரு வந்து என்ன பண்றாரு, அவரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவரையும் போட்டு அடிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவர் அடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாலு அவர்களும் கூட அந்த ஸ்பாட்ல வந்து இருந்திருக்கிறார். பாலு அவர்களும் கூட ஸ்பாட்ல இருந்திருக்கிறாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு அப்படின்னா, டே வெளியில வச்சு அடிக்காதீங்க, காருக்குள்ள வச்சு அடிங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் கூறியிருப்பதாக கூறினார் என்று இந்த விக்டிம் வந்து சொல்றாங்க.
paatali makkal katchi என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியில முகமறிந்த நபராக இருந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் அவரே இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு, காருக்குள்ள வச்சு அடிங்க அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு அப்படின்னா அப்போ எவ்வளவு ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு மனிதராக இருப்பார். நான் அதனாலதான் சொன்னேன், அந்த திருக்குறளை நான் அதற்காக தான் மேற்கோள் காட்டினேன். அதாவது அவ்வளோ ஒரு வஞ்சகம் நிறைந்த ஒரு மனிதராக இருந்து கொண்டிருக்கின்றார். தேர்தல் வரப்போகின்றது, இந்த மாதிரி தலித் விசஸ் நான் தலித் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலையை உருவாக்கினா மட்டும்தான் நமக்கு சீட்டு கிடைக்கும், நாம போட்டி போட முடியும், நாம வெற்றி பெற முடியும், நம்மளுடைய குறைந்தபட்ச ஓட்டுகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற காரணத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதாக அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி சொன்னோன்னே என்ன பண்றாங்கன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதான் பாலு சொல்லிட்டார்ல அடிக்கதான் செய்வாங்க, காருக்குள்ள தூக்கி வச்சு என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அடிச்சு உடனே என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாலு அவர்கள் இல்லைன்னா ஒரு வழக்கறிஞர் இல்லையா, அப்ப இவர் வந்து ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணார் அப்படின்ற காரணம் அப்படின்னு சொல்லி பிரசாத்தையும் மகேந்திரனையும் கொண்டு போய் ஸ்டேஷன் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி காருக்குள்ள ஏத்தாம நடக்க வச்சே கூட்டி போயிருக்காங்க. ஸ்டேஷனுக்கு நடக்க வச்சே கூட்டி போய் ஸ்டேஷன் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதற்கு பின்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கு இந்த தகவல் பரவுகின்றது. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷன் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். அப்போ உடனே ஸ்பாட்ல இருந்து, ஏன்னா அடிபட்டிருக்குது மகேந்திரனுக்கும் பிரசாத்துக்கும் அடிபட்டிருக்குது பட்டேல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைப்பதை விட நீ போய் நேரா ஜிஹெச்ல அட்மிட் ஆகு, ஏன்னா அடிச்சுட்டாங்க ஜிஹெச்ல அட்மிட் ஆகு அப்படின்னு சொல்லி அப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்ததுக்கு பின்பாக நூத்தி எட்டுக்கு வந்து கால் பண்ணி அதற்கு பின்பாக ஹாஸ்பிட்டலில் போய் ஜிஹெச்ல போய் சேர்றாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க ஒரு இஷ்யூ வந்து ஜெயங்கொண்டம் பகுதியில் வந்து போய்கிறது. நான் எதற்காக அந்த திருக்குறளை மேற்கொண்டு அழுத்தம் திருத்தமாக சொல்றேன் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் ஒரு வஞ்சகம் நிறைந்த ஒரு மனிதர். சோ வஞ்சகம் நிறைந்த ஒரு மனிதர், அவர் அவரை மட்டும் அழித்துக் கொள்ளாமல் தன்னை சுற்றி இருக்க தொண்டர்களையும் அழித்து விடுவார். அதனுடைய நீட்சி தான் காருக்குள்ள வச்சு அடி என்று கூறிய வாக்கியம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலுவே சொல்லிட்டாரு, நம்ம அடிப்போம் அப்படின்ற மாதிரி அந்த தொண்டர்கள் அடித்ததனால தான் இன்னைக்கு அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதான் சொன்னேன், தன்னையும் அழித்து கொண்டு சேர்த்தாரை கொல்லியை போன்று தன்னை சுற்றி இருப்பவர்களையும் அழித்து விடுவார். இன்னைக்கு வந்து தேவேந்திரன், கொளஞ்சி, பாலு, டிஎம்டி thirumavalavan, தமிழ்வாரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐந்து நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் பாமகவுடைய பாலு அவர்கள். பாமகவுடைய பாலு அவர்கள் அதான் சொன்னேன், தன்னை மட்டும் அழித்துக் கொள்ளாமல் தன்னை சுற்றி இருக்கின்ற நபர்களையும் அழிக்கின்ற ஒரு சேர்த்தாரை கொல்லிதான் பாமகவுடைய பாலு அவர்கள். இது இந்த இஷ்யூ மட்டும் கிடையாதுங்க, திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்திலும் கூட அதான் நடந்துச்சு. திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துல அதான் நடந்துச்சு. பாவம் அந்த சாதாரண சாமானிய மனிதர்கள், வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களை பார்க்கின்ற பொழுது ரொம்ப பாவமா இருக்கிறாங்க. அவங்களாம் அநேகமா வந்து ஒரு கூலி வேலை பார்க்கின்ற நபர்களா தான் இருப்பாங்க. அந்த இருட்டுல அந்த மக்கள் எல்லாம் தரையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாலு அவர்கள் அன்றைய தினத்தில் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு?
என்னை வந்து ஐயா அனுப்பி விட்டாரு, நீங்க யாரையுமே கோயிலுக்குள்ள விட்டுறாதீங்க, என்ன வேணா பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னாரா இல்லையா? அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாலு அவர்கள் அது போன்ற ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னா, அப்ப இவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அங்க இருக்கின்றவர்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் யாராச்சும் கோயிலுக்குள்ள போனாங்க, இல்லாட்டி அங்க நடந்து போனாங்க, அதன் மூலமா ஏதாச்சும் ஒரு கலவரத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னா அதன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டால் அவருடைய வாழ்வாதாரத்தை யாரு பார்த்துக்கிடுவார்? பாமகவுடைய பாலு பார்த்துருவாரா? ம் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் போய் என்ன பண்றான், போய் ஒரு கலவரத்துல ஈடுபட்டுறான். ஆஹ் அப்போ ஒன்று ரெண்டு பேருக்கு பாமகவுடைய பாலு பாத்துக்கிடுவாரு, வழக்கை பாத்துக்கிடுவாரு, பொருளாதாரத்தை பாத்துருவாரா? பொருளாதாரத்தை பாத்துருவாரா? அந்த ஒன்றெண்டு நபர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஒன்றெண்டு நபர்களுக்கு குடும்பங்கள் இருக்கும், தங்கைகள் இருப்பாங்க, அவங்க திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய கடமைகள் இருக்கும், சீர்சனத்தை செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும், அவனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டிய கடமைகள் இருக்கும், தன்னுடைய தாய் தந்தையரை பார்த்து கொள்ள வேண்டிய கடமைகள் இருக்கும். சோ அவங்க எல்லாத்துக்குமே பொருளாதார ரீதியாக பாமகவுடைய பாலு பார்த்துக்கிடுவாராங்க. அதான் சொல்றேன், சேர்த்தாரை கொல்லி. அதான் சொல்றேன். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வந்து போய் கலவரத்தை ஈடுபட்டுறான், ஒரு பத்து பதினஞ்சு பேரு ஈடுபட்டானா அவனுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது? அதுல படித்த நபர்கள் இருப்பான். சாதி ரீதியாக நீ அவனை ப்ரொவோக் பண்ணி விட்டு ஒரு கலவரத்தை ஈடுபட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அவன் நாளைக்கு ஏதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சாலும் கூட பாஸ்போர்ட் எடுக்க முடியாதுங்க, எடுக்க முடியாதுங்க. வேலை கிடைச்சாலும் கூட வேலை பார்க்க முடியாதுங்க. ஏதாச்சும் ஒரு கேஸ் இருந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட் வேலை பார்க்க முடியாதுங்க. பாமகவுடைய பாலு அவர்கள் ஒரு சேர்த்தாரை கொல்லி. இதனாலதான் சொல்றேன், பாமகவுடைய பாலு அவர்கள் ஒரு சேர்த்தாரை கொல்லி. இளவரசன் திவ்யா கேஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். திருமணம் ஆனவங்க ரெண்டு பேருமே, இளவரசனும் திவ்யா திருமணம் ஆனவங்க. ஆனா என்ன நடந்துச்சு, எந்த அளவுக்கு பிரித்து வைக்க முடியுமோ முன்னாடி நின்று அந்த ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தினவர் பாமகவுடைய பாலு. சோ சேர்த்தாரை கொல்லி, இதனாலதான் பதிவு பண்றேன், சேர்த்தாரை கொல்லி. சோ மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். சோ இது போன்ற ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா தன்னை வழி நடத்துகின்ற ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னா பிரச்சனைகள் மேற்கொள்ளாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். இரண்டு சாதிகளும் ஒண்ணுதான்டா, நம்ம வந்து கை குலுக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். அந்த மாதிரிதான் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். ஆனா பாமகவுடைய பாலு அவர்கள் தன்னையும் அழித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், பாவம் நம்ம பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களே கழட்டி விட்டுட்டு இப்ப அன்புமணி ராமதாஸ் கூட சேர்ந்து தெரிகிறார் பாமகவுடைய பாலு அவர்கள். அப்ப அவரையும் அழித்து கொண்டு தன்னை சுற்றி இருக்கிற தொண்டர்களையும் அழித்துக் கொள்கின்ற அழிக்கின்ற ஒரு நபர் தான் சேர்த்தாரை கொல்லி தான் பாமகவுடைய பாலு அவர்கள். ஸோ வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த சொந்தங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதனை கேட்டுக்கொண்டு பாதிக்கப்பட்ட பிரசாத் மகேந்திரன் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதனை இந்த காணொலி வாயிலா பதிவு செய்து கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.